Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இந்த நாள் எப்படி இருக்க போகிறது? அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை, ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், விஸ்வாச வருடம் எப்படி இருக்க போகிறது? ஒவ்வொரு ராசிக்கும் மேசம் ராசியிலேருந்து மீனம் ராசி வரைக்கும் நம்ம பார்ப்போம். இதை மாதிரி தினந்தோறும் பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தினமும் வீடியோ வந்து சேரும். இது மட்டும் இல்லை, நீங்கள் ப்ரெடிக்ஷன் எடுக்கிற அளவுக்கு ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதனால தான் வந்து எங்கெங்கே எந்தெந்த பிளானட் இருக்குது, அந்த பிளானட்டோட பார்வை எப்படி இருக்குது, அந்த பிளானட்னால என்ன பெனிஃபிட் வரும்னு பாசிட்டிவ் ஆங்கிளில் அமர்நாத் ஆஸ்ட்ரோ ஒவ்வொரு முறையும் பாசிட்டிவ் மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்குது. நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் போய் சொல்கிறது வந்து ஜோதிடம் இல்லை அப்படின்றத நம்புறது அமர்நாத் ஆஸ்ட்ரோ. எல்லா விஷயத்துலையும் நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவான பலன்களும் அதில் இருக்கும் அப்படின்றது தான் வந்து உண்மை. அதன் மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு பதிவும் இருக்கிறதுலையே ஒஸ்ட்டாக இருந்தாலும் அதில் பெஸ்ட்டான திங்ஸ் எப்படி நடக்கும், எப்படி ப்ரெடிக்ஷன் வந்து எந்த விதத்தில் பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்றது தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் பலன்கள் எடுக்கிற அளவுக்கு தெளிவாக புரியும்படி மெதுவாகவும் விளக்கமாகவும் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான திங்ஸும் உங்களுக்கும் கிடைக்கும், உங்களை சார்ந்தவருக்கும் நீங்கள் எளிமையாக ஜோதிட பலன்களை சொல்ல இயலும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை ஜோதிடத்தில் சந்தேகம், அதாவது உங்கள் ஜாதகத்துலேயோ மற்றவங்க ஜாதகத்துலேயோ ஒருவேளை சனி நீச்சமோ இல்லை சூரியன் நீச்சமோ, சந்திரனால் பிரச்சனை, ராகு தசையில் பிரச்சனை, கேது தசையில் பிரச்சனை, செவ்வாய் தசையில் பிரச்சனை, புதன் தசையில் பிரச்சனை, பிஸ்னஸ் சரியில்லை, கல்யாணம் நடக்கலை, சுக்கிரன் நீச்சமாக இருக்குது, இல்லை ஏழில் வந்து சனி இருக்குது, திருமணம் லேட் ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு வந்து பலன்கள் எடுக்க முடியலன்னா, அதாவது எல்லா வீடியோவும் பார்த்து இது வரைக்கும் ஆயிரம் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். எல்லா வீடியோவும் பார்த்து உங்களுக்கு படிவை ஒரு வேளை எடுக்க முடியலன்னா, ப்ரிடிக்ஷன் எடுக்க முடியலன்னா, உங்களோட full detail, date of birth, time of birth, place of birth உங்கள் பேரோட போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு போட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு பதில் உங்களுக்கு வந்து சேரும். இது வந்து அமர்நாத் ஆஸ்ட்ரோ வந்து உங்களுக்கு பதில் சொல்கிற சேவைக்காக பண்ணலை, நீங்களும் ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக வீடியோவும் போடுறோம், உங்களுடைய கேள்விக்கும் பதில் சொல்கிறோம். இதன் மூலமாக நிறைய பேர் வந்து ஜோதிடம் கற்றுக்கிட்டிங்கன்னா அதுதான் அமர்நாத் ஆஸ்ட்ரோ சேனலோட சக்ஸஸ். அதுதான் நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து பதிவுக்கு போகலாம். இந்த நாள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை. இந்த நாள் எப்படி இருக்க போகிறது, பிளானட் பொசிஷன் எப்படி பலன் எடுக்கிறாங்க, தின பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு ராசிக்கும் அன்னைக்கு எப்படி பாசிட்டிவாக இருக்கும், சில ஜோதிடர்கள் அன்னைக்கு எப்படி நெகட்டிவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. இந்த சந்திரனோட பொசிஷனை வச்சு, ராசியை வச்சு, நட்சத்திரத்தை வச்சு பாசிட்டிவான பலன்கள் எப்படி வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சந்திரன் வந்து இன்னைக்கு ரிஷப ராசியில் உச்சமாக கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த நாள் துவங்குகிறது. ஆறு மணி ஒரு மணி ஒரு நிமிடத்திற்கு சூரிய உதயம். அப்போ பார்த்தீங்கன்னா சஷ்டி ஏழு மணி இருபத்தி மூணு வருஷ இருபத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்குது சஷ்டி திதி. அதுக்கப்புறமா வர திதி வந்து ஏழு இருபத்தி மூணுக்கு அப்புறமா சஷ்டிக்கு பின்னாடி வர திதி வந்து உங்களுக்கு சப்தமி திதியில் அதுக்கப்புறமா வருது. இன்றைக்கி இன்றைக்கி ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது, முருகனோட இது, சரிங்களா? இன்றைக்கி பிளானட் பொசிஷன் பார்த்திங்கன்னா சந்திரன் இருக்கிற ரிஷபம்னு சொல்லியாச்சு. சூரியன் வந்து சொந்த வீட்டில் இருக்கிறாரு, அதாவது சிம்மத்தில், கேது புதனோட சேர்ந்து. குரு வந்து எப்பயும் இருக்கிற மிதுனத்தில் இருக்கிறாரு. அதை தவிர சனி வந்து வக்ரமாக வந்து மீனத்திலையும், ராகு கேது இயற்கை வக்ரம், ராகுன்றது கும்பத்திலையும், செவ்வாய் வந்து இருபது இருபத்தொம்போது டிகிரியில் கன்னி ராசிலையும் இருக்கிறாங்க. ஏன் இருபத்தொம்போது டிகிரின்னு சொல்கிறேன்னா, செவ்வாய் இருபத்தொம்போது டிகிரிலேருந்து சனி வந்து அஞ்சு டிகிரியில் மீனமில் இருக்குது. அதை செவ்வாய் வந்து பார்க்க இயலாது, சனியும் வந்து செவ்வாயை பார்க்க இயலாது. இந்த இது வந்து சிறப்பான இது. சனி செவ்வாய் நேரடி பார்வை சில பேருக்கு சில பிரச்சனையை கொடுத்துருக்கலாம், இனிமேலுக்கு அந்த பிரச்சனைகள் வராது. இது தவிர இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து மிதுனத்திலையும் சுக்கிரன் வந்து கடகத்திலையும் இருக்கிறது விசேஷமாக இருந்தாலும், இன்றைக்கி வந்து சுக்கிரனோட ராசியில் சந்திரன் இருக்க போது சுக்கிரன் ரிஷபம் துலாம் ராசிக்கு சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த நாள் துவங்குறதுனால மேச ராசியோட அதிபதி செவ்வாய் ஆறில் இருக்கிறதுனாலையும், கார்த்திகை நட்சத்திரத்தோட அதிபதி சூரியன் ஐந்தில் இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு வந்து வேலையில் வந்து லக்கு ஸ்தானம், அதாவது அதிர்ஷ்டம் ஏற்பட்டு இவங்களுக்கு ப்ரொமோஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொமோஷன் பேசுவாங்க, அதற்கான எக்ஸிக்யூஷன் வந்து பின்னாடி தான் நடக்கும். இன்றைக்கி அட்லீஸ்ட் இனிஷியேட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வேலையில் வந்து பெரிய அளவில் நல்ல விதமான பேர் கிடைக்கும். இன்றைக்கி வேலையோட பலு குறையும். சில பேருக்கு ஹாலிடேவாக இருந்தாலும் ஆன்லைனில் ஒர்க் பண்ணாலும் பிரச்சனைகள் வேலையில் வந்து பெனிஃபிட்டான பலன்கள் தான் இன்றைக்கி கிடைக்கும். இது மேசராசிக்கு. இது தவிர வீடு வாங்கணும் இல்லை நிலம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி பிளான் பண்ணாங்கன்னா சண்டேல போயிட்டு அதை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதற்கேற்ற மாதிரி வங்கி மூலமான கடன்களும் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மேசராசிக்கு. அடுத்து ரிஷப ராசிலே சந்திரன் உச்சமாக இருக்கும்பொழுது இந்த நாள் துவங்குறதுனால மூன்றில் ராசி அதிபதியும் சந்திரனும் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனாலையும் ஒன்று மூணு பரிவர்த்தனை செயல்பட்டு இவங்களுக்கு வந்து இளைய சகோதர சகோதரி மூலமாக முன்னேற்றம் கிடைக்கும். வீடு மாறணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வீடு மாறலாம். இவங்களுக்கு தாய் வழி ஆதரவு கிடைக்கும். இது தவிர தந்தை வழி ஆதரவும் கிடைக்கும். நான் சுக்கிரன் மூணுலேருந்து ஒன்பதாவது இடத்தை பார்க்குறது. அடுத்து மிதுனம் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் குரு திக்பலமாக இருந்து கொஞ்ச நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. பன்னிரெண்டில் சந்திரன் இருக்கிறதொட்டு வெளிநாடு வெளிமாநிலம் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கனாலும் இன்றைக்கி கிடைக்கும். வெளிநாடு இல்லை வெளி மாநிலத்தில் பிஆர் சம்மந்தமான, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்சி விசா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இன்றைக்கி வந்து ஆன்லைன் மூலமாகவும் மெயில் மூலமாகவும் நல்ல தகவல் வந்து சேரும். இது மிதுன ராசிக்கு. அடுத்து கடக ராசிக்கு பதினொன்றில் சந்திரன் இருக்கிறதும் ராசி அதிபதி பரிவர்த்தனை இருக்கிறதும் சிறப்பு. இவங்களுக்கு காதல் போன்ற விஷயங்கள் இருந்தாங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி நடக்கும். ஒருவேளை ப்ரொப்போஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக எடுத்துக்கிட்டு ட்ரை பண்ணால் வெற்றிகரமான திருமணத்தில் முடிகிறதுக்கு கடகராசிக்கு வாய்ப்பு இருக்கிறது. கடகத்துக்கு வந்து ஒன்பதில் சனி இருந்தாலும் எட்டில் கேது இருந்தாலும் இந்த பிரச்சனை, எட்டில் ராகு இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வராது.
கடகம் வந்து கடல் கடந்து வெற்றி பெறும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த ராசி அதிபதி பதினொன்றுலையும் சுக்கிரன் லக்னத்துலையும் ராசிலையும் இருக்கிறது தொட்டு இன்றைக்கி சிறப்பான நாள். அடுத்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியிலே ராசி அதிபதி இருக்கிறாரு. கேதுவும் இருக்குது, புதனும் இருக்குது. ரெண்டு பதினொன்று அதிபதி புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதோட்டு இங்கே எந்த தொழில் செஞ்சாலும் இன்றைக்கி லாபம் கிடைக்கும். தொழிலில் வந்து ப்ராடக்ட் அனுப்பிச்சிட்டு பேமெண்ட் வராமல் இருந்ததுன்னா அந்த பேமெண்ட்லாம் இன்றைக்கி வந்து சேரும். பழைய பாக்கி ஏதாவது இருந்திருந்தால் இல்லை லோன் சம்மந்தமான விஷயம் கிடைக்காம இருந்திருந்தால் இன்றைக்கி கிடைச்சிரும். ஏன்னா புதன் வந்து ராசியில் இருக்குது. அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து ராசியில் இருக்கிறது ஒரு பலம். ஏழில் வந்து சனி வந்து பார்வை இல்லாமல் தனியாக அஞ்சு டிகிரியில் இருக்கிறது ஒரு சிறப்பு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கு ஒன்பதில் சந்திரன் இருக்கிறதோட்டு இவங்களுக்கு வந்து மாமனார் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன் மாமனார் மூலம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஏன் தந்தை மூலமாக இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, தந்தை காரகன் பன்னிரெண்டில் இருக்கிறதுனால மாமனார் மூலமாக இன்றைக்கி சிறப்பான பலன்கள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கிடைக்கும். வீடு நிலம் போன்றவற்றிற்கான பிளான் பண்ணிங்கன்னா இன்றைக்கி வந்து சுமூகமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அடுத்து துலாம் ராசிக்கு வந்து எட்டில் சந்திரன், சந்திராஷ்டமம். இன்றைக்கி பிரச்சனை நல்ல இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் கிடையாது. நார்மல் இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். பத்தில் சுக்கிரன் இருக்குது உங்கள் ராசி அதிபதி, அதனால் வேலைலாம் சூப்பராக போகும். வேலையில் வந்து மறைமுகமான புதையல் போன்ற இல்லை ஷேர் மார்க்கெட்டிங் இருந்ததுன்னா பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் இன்றைக்கி லீவ் ஆச்சு அப்படின்னுங்கன்னா இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டிங் சனிக்கிழமையாக இருந்தாலும் ஷேர் மார்க்கெட் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் ஒரு வேளை இல்லைனாலும் அது வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் மட்டும் இல்லை, மறைமுகமான எந்த விஷயத்தை நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கனாலும் கற்றுக்கிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நுண்ணறிவு, அதாவது ஸ்கில்ஸ் வந்து டெவலப் ஆகும். அடுத்து விருச்சிக ராசிக்கு ஏழுலேயே சந்திரன் இருக்குது, உச்சமாக இருக்குது, ஒன்பதாவது அதிபதி. அதனால் வந்து தந்தை மூலமாக பெனிஃபிட் கிடைக்கும். ஒன்பதாவது அதிபதின்றது உயர் பதவிக்கான ஸ்தானம். உயர் பதவிக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா, இன்றைக்கி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உயர் பதவிக்கான ஆஃபர் லெட்டரோ இல்லை இன்டர்வியூ காலோ கிடைக்கும். கிடைக்கும்ன்றதோட வரும், அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. அடுத்து தனுசு ராசிக்கு ஆறில் சந்திரன் இருக்கின்றோட ஆறில் சந்திரன் இருக்கிறதுனால நீங்கள் புதுசான, அதாவது உணவு சம்மந்தமான விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் ஆறில் இருக்கும்போது வயிறு சம்மந்தமான பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பயமுறுத்துறதுக்கு சொல்லலை, ஒரு வாய்ப்புக்காக சொல்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு ஆறாவது அதிபதி எட்டில் இருக்கிறதோடு தான் இந்த பிரச்சனையை சொன்னேன். ஏ உங்களோட ராசி அதிபதி ராசியை பார்க்குறதோட்டி அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது, கவனமாக இருக்கணுன்றதோட்டுக்கு தான் தனுசு ராசிக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன். அடுத்து மகர ராசி அதிபதி மூன்றில் இருக்கிறதும் ஐந்தில் சந்திரன் இருக்கிறதும் சிறப்பு. ஏழில் சுக்கிரன் வந்து ராசியை பார்க்குறது மேலும் சிறப்பு. ஐந்து ஏழு ஸ்தானங்கள் பலம் பெறனால உங்களுக்கு மகன் இல்லது மகள் மூலமாக உங்களுக்கு சிறப்பான நல்ல விஷயம் சப்போர்ட்டு கிடைக்கும். அது